கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளமுன் ஆலயமோ, கழல் ஆறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழை தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழை தோங்குமே. சூர சமர வேலாயுதம் பக்க துணை கொண்டால் சகல பயம் நீங்குமே. ஐயன் murugan ஐ கூப்பிட்டு ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தார் எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கை கூடுமே, பகை மாறி உறவாடுமே. கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாடுமே. சிவமைந்தன் அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. ஐயன் murugan ஐ கூப்பிட்டு murugan ஐ கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முத்திய வினை தீருமே. murugan ஐ கூப்பிட்டு முருகா பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா.
அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. ஏற்றுவாய். அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.
திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, திருப்பங்கள் அருள்பவனே குமரையா.
திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, திருப்பங்கள் அருள்பவனே குமரையா.
சண்முகனே வேலவனே கந்தையா, சம்ஹார நாயகனே சுப்பையா, செந்திலரும் பேர் படைத்த முத்தையா, சிங்காரவேல் பிடித்த அழகையா. திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, திருப்பங்கள் அருள்பவனே குமரையா.
சிக்கலிலே வேல் வாங்கி வந்தாய் கந்தையா, சக்தி உமை வேல் தாங்கி நின்றாய் முருகையா. வீரமுடன் போர் தொடுத்து எழுந்த வேலையா, சூரனின் கதை முடித்து சிரித்த வேலையா, சீர்மிகும் சேவர் கொடி கிடைத்த வேலையா, மாமையில் வாகனத்தை அடைந்த வேலையா. உன் கோலம் கண்டாலே எதுவும் நடக்கும் தன்னாலே, உன்னாமம் சொன்னாலே இனிக்கும் இனிக்கும் சென்னாவே. அழகன் என்றோமே murugan என்றோமே.
அறிவழகா குகனே குமரா வடிவழகா பிரணவ பொருளான ஓம் முருகா, சரவண பவஞான வேல் முருகா, சுவாமி மலை நின்றாளும் குருநாயகா.
நாயகனே வழித்துணையாய் வந்திடணும்.
आदित्यैरुत विश्वदेवैः अहं मित्रावरुणो भाभिभर्म्यहमिन्द्राग्नी अहमश्विनो भा मया सो अन्नमत्ति यो विपश्यति यः प्राणीति ययीं शृणोत्युक्तम्।
शान्तिः।
आभिर्गीर्भिर्यदतो नवो नमाप्यायय हरिवो वर्धमानः। यदा स्तोतृभ्यो महि गोत्रारुजासि भूयिष्ठभाजो अजते स्याम।
गुह्यादिक्षगोत्रार्थं गृहाणास्मत्कृतं हुतं शुद्धिर्भवतु मे देवी प्रसादात् त्वयि स्थिते। ऐं ह्रीं श्रीं महालक्ष्म्यम्बिकायै नमः स्वाहा। एकदर्भं निरुत्य ॐ बृहत्सामक्षत्रवृद्धवृण्यं दृढभोजशुभित उग्रवीरम् इन्द्रस्तोमेन पञ्चदशेन मध्यमिदं मातेन सगरेण रक्षां रक्षां धारयामि।
ॐ ऐं ह्रीं श्री महालक्ष्म्बिकायै नमः। यज्ञरक्षां समर्पयामि। वेदिकायां धूपदीपौ दत्त्वा धूपाधिपतये ॐ ब्रह्मण्यजे नमः। धूरसि धूर्वधूर्वन्दं धूरतयोऽस्मान् धूरदितं धूर्वयं
प्रचोदयात्।
திருச்சிற்றம்பலம். அரியானை அந்த நர்சம் சிந்த யானை அருமறையின் அகற்றானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம்போனை மற்ற கரியானை நான் முகனை கனலை காற்றை கனகடலை குலவரையை கலந்து நின்ற.